Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி தண்டு கீரையில் பொரியல் தான் செய்ய போகிறேன். ஒரு கட்டு keerai வாங்கிட்டு வந்து அதை நல்லா அலசி எடுத்துட்டேன். அலசி எடுத்துட்டு கொஞ்சோண்டு தண்டை விட்டுட்டு மீதத்தை வெட்டி எடுத்துட்டு keerai தண்டு ரெண்டையும் சேர்த்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது பிஞ்சு தண்டுங்கிறதுனால நான் கொஞ்சம் தண்டையும் சேர்த்து வெட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பொரியல் செஞ்சுக்கலாம். பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வாசனை வரும். ஜீரகமெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அந்த அளவுக்கு நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ கடுகு, உளுந்து, ஜீரகம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 10 செகண்டு கிண்டி விட்டுட்டு அது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாயை கீந்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாய் ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கலாம். 4-5 பூண்டு பல் எடுத்து நீல வாக்கில் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வதக்கிக்க போகிறோம். வெங்காயம் நல்லா கண்ணாடி போல் வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி போல் வதங்கி வந்துருச்சு. நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரத்திலேயே இந்த keerai வெந்து கொஞ்சமாக ஆகிடும். இந்த அளவுக்கு நிறைய இருக்குல்ல, இப்போ கம்மியாயிடும். இப்போ பாதி அளவுக்கு keerai வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த தண்டு வந்து முத்தல் மாதிரி இருந்ததுன்னா நம்ம கொஞ்சோண்டு தண்ணியை தெளித்து வேக வச்சுக்கலாம். இது பிஞ்சு தண்டுங்கிறதுனால நல்லாவே வெந்துருச்சு. அதனால் தண்ணி எதுவும் தெளிக்காமலே நான் வேக வச்சுட்டேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். ரொம்ப தேங்காய் துருவல் சேர்த்துட்டோம்னா கீரையோட டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அதனால் தேங்காய் துருவலை கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான தண்டுக்கீரையில் பொரியல் செஞ்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.